அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 23/8/2025 அருமையான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் தான் நம்ம அமாவாசை சிறப்பு பூஜைகள் செய்ய இருக்கிறோம் பரசுராமர் ஆலயத்தில். ஏன்னா காலையில் அமாவாசை இருக்கிறதுனால இதை செய்கிறோம். மக நட்சத்திரத்துடன் கூடி அமாவாசை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அருமையான சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை அமாவாசையோடு இணைந்திருக்கிறது. அன்னதானம் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். நீங்கள் வந்து பிறருக்கு எவ்வளோ உணவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் சந்ததிகள் வளம் பெறும். கடனை திருப்பி செலுத்துங்கள், வட்டியை திருப்பி கொடுங்க, தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க. சனி பெருக்கம், சனி பெருகியே தீரும். சனி பகவானை நன்மை செய்ய சொல்லி வணங்குங்கள். சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 12:29 வரைக்கும் அமாவாசை இருக்கிறது. அதன் பின்பு பிரதமை திதி. அதிகாலை 1:51 வரைக்கும் ஆயில்யம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு மக நட்சத்திரம். பிற்பகல் 2:52 வரைக்கும் பரீகம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதிகாலை 12:41 வரைக்கும் சதுஸ்பாதம். அதன் பின்பு பிற்பகல் 12:29 வரைக்கும் நாவகம். அமாவாசை இருக்கிற வரைக்கும் நாகமம் கரணம் இருக்கிறது. அதன் பின்பு கிம்ஸ் துக்கணம் கரணம் இருக்கிறது. மிருந்தும் மருந்தும் 3 நாள் கிம்ஸ் துக்கணம் கரணத்தில் மருந்து சாப்பிட்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஸோ பிற்பகல் 12:29க்கு மேலே கிம்ஸ் துக்கணம். நீங்கள் தான் நோய்க்கு மருந்து எடுத்துக்கொள்வது, மருத்துவரை சந்திப்பது இதெல்லாம் இருந்தால் கிம்ஸ் துக்கணத்தில் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு மட்டும் மிதுனத்தில், இதில் புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே கடகத்தில். இங்கே வந்து ஸோ சூரியன் கேது இணைவு, சூரியன் கேது சந்திரன் 3 பேரும் ஒன்றாக இணைவு. சந்திரன் கேது ஒன்றா சேர்றாங்க. இதில் சூரியன் சந்திரன் அமாவாசைங்கிறதுனால ஒன்றா இருக்காங்க. சிம்மத்தில் வரக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால இவங்க வந்து 2 பேரும் ஒன்றாக இருக்கிறார்கள். செவ்வாய் மீனத்தில் இருக்கிறது, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில் உத்தரட்டாதியில் இருக்கிறார். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும்.
காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல.
ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.